துலாம் ராசி அன்பர்கள் இந்த வருஷத்தில் எல்லா விஷயத்திலும் சக்ஸஸ் ஆக நமக்கு இறைவன் எப்படி உதவி பண்ணுவார்? பொதுவாகவே இருவருக்கும் உத்தியோகம், குடும்ப லட்சணம், புருஷ லட்சணம் இல்லை, பெண் லட்சணம், குடும்ப லட்சணம் ஆயிடுச்சு.
பொதுவாகவே இந்த வருஷம்
அப்போ பொருளாதார ரீதியாக டெவலப் பண்ணுறதுக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருப்பார். வேலை இல்லாதவனுக்கு இருக்கிற திங்கட்கிழமை ரொம்ப கொடுமையது.
இடத்தில்
வேலை இருக்கிறவனுக்கு திங்கட்கிழமை கூட பரவாயில்ல, இந்த திங்கட்கிழமை வேலைக்கு போகணுமேங்கிற மாதிரி. பொதுவாக இந்த வேலை வேலை சம்மந்தப்பட்டது நிச்சயமாக கிடைக்க நீங்கள் செய்ய இப்போ சார் இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம் அப்படின்னு நினச்சி அடுத்த செகண்ட் லோன் எவ்வளோ கிடைக்கும், லோன் ப்ராசஸ் எவ்வளோ இருக்குன்னு மைண்ட் போயிட்டுருக்கும்.
நீங்கள்
முதல் குரு வரும்போது காலகட்டத்தில் ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் பண்ணிக்கணும்.
இல்லை.
அது ப்ளஸ்ஸாக வந்துடும் மேக்ஸிமம், மைனஸாக வராமல் இருக்கிறதுக்கு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் இந்த வருஷத்தில் எல்லா விஷயத்திலும் சக்ஸஸ் ஆக நமக்கு இறைவன் எப்படி உதவி பண்ணுவார்? பொதுவாகவே இந்த வருஷத்தில் நிறைய விஷயம் சக்ஸஸ் ஆக போகிற துலாம் ராசிக்குங்க. அப்போ இந்த கோயில் வழிபாடு உங்கள் வீட்டு அருகிலே இருக்கலாம், வீட்டு எதிர்த்தாப்புல இருக்கலாம், ஏன் வீட்டிலே கும்பிட்ற மாதிரி வாழ்வியல் பரிகாரமாக இருக்கலாம். இதை கேட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு புது ஐடியா கிடைக்கும். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் துலாம் ராசி பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு சக்ஸஸ் விஷயம் பேச்சு திறமை உண்டு, அதன் மூலம் வளர்ச்சி. மற்றவரை கவர்ந்து இழுக்கும் திறமை அதிகமாக இருக்கும், வசீகரிக்கும் தன்மையாக இருக்கும், மற்றவங்களுக்கு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல பெஸ்ட்டாக இருக்கும். இணைந்து செயல்படுதல், இந்த கூட்டுன்னு சொல்லுவோம், கூட்டால் இணைந்து செயல்படுவதில் நிறைய சக்ஸஸ் இந்த ராசி இருக்கும். நாலேஜபிள் பர்சன், ஏன்னா இந்த ராசியில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாலேஜெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ராசி ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், நான் அப்படின்னு சொன்னால் இந்த ராசி தோல்வியுற்றும், நாம் சொன்னால் ஜெயிச்சிடும், வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த இடத்துல சூரியன் வலு குறைவாக இருக்கும். இப்போ நான் அப்படின்னு சொல்கிறத விட நாம, நம்மளால் எல்லாம் இறைவன் அப்படின்னு மேலே கை தூக்கிட்டுன்னு வச்சுங்களேன், ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. சூட்சம விஷயம்தான். ரைட், முதல்ல இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் நடக்க போகிற முதல் அற்புதம் குரு பலனோட தொடங்குது. குருவார்க்க கோடி நன்மை. குரு பகவான் உங்கள் ராசி மூன்று மற்றும் ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ முதல்ல நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிற விஷயமே புகழ். புகழ் பெறுகிற சூழ்நிலை. இந்த ராசிக்கு பாப்புலாரிட்டி கிடைக்கும், புகழ் கிடைக்கும். இப்போ அரசியல், சினிமா, மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக சக்ஸஸ் கிடைக்கும். இல்லை சார் நார்மலாக ஒரு ஃபீல்டில் இருக்கேன், அந்த ஃபீல்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் டாக் ஆஃப் the down அப்படிம்பாங்க. இந்த இந்த வேலையை இவர் செஞ்சால் நல்லாயிருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரமேஷ்னு வைங்களேன். இல்லை பொதுவாகவே ஆறில் தான் வரும், ஆனால் அதனால ரமேஷ்னு சொன்னேன். ஏன்னா ரமேஷ் எங்கள் பேராக நினச்சக்கூடாது. அது ரமேஷ், இல்லை பெண் பேர்னா ரியா, இல்லை ருத்ரா அப்படின்னு வச்சுக்கோங்க. இது இருக்கிறவங்களுக்கு இவங்க செஞ்சாங்க, சக்ஸஸ் ஆச்சு, இவங்க மூலம் டெவலப் ஆச்சு, இந்த இது அவ்வளோ சக்ஸஸ் பண்ணி எமர்ஜென்சியில் இவங்க தாங்க செஞ்சாங்க, ஒரு புகழ் பெறுகிற நேரம். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வேலை என்ற ஒரு விஷயம் ரொம்ப இருக்கும். இந்த வேலையிலையும் இவங்களுக்கு பாப்புலாரிட்டி கிடச்சிருக்கும். அப்போ பாப்புலாரிட்டி சம்மந்தப்பட்ட இன்னும் அதிகரிக்க இவங்க செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, எந்த கோயிலில் துலாபாரம் கொடுப்பாங்களோ துலாபாரம் இருக்கின்ற கோயிலுக்கு சென்று வந்தால் வாழ்வில் வள வளர்ச்சி வெற்றி. ஏதோ ஒரு கோயிலை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அந்த கோயில் பார்த்திங்கன்னா மேல்கூரை இல்லாத கோயிலாக இருக்கணும். அது சின்ன கோயிலாக இருந்தால் கூட பரவாயில்ல, மேல்கூரை இல்லாத கோயில் எங்கே சார் இருக்குது? எல்லாமே கோபுரம் இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட கோயில் வழிபாடு சிறந்தாங்க. அதாவது கூரைகள் வழி இல்லாமல் ஓப்பன் டாப்பில் இருக்கிறது, குலதெய்வமாக இருக்கும், அரச மரத்துக்கீழே இருக்கும், மரத்துக்கீழே இருக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப இருக்கிற கோயில், இல்லை நடைபாதை ஒட்டி இருக்கிற கோயில், இதெல்லாம் இருக்கும். நடைபாதை இருக்கிற ஒட்டி இருக்கிற கோயில்கள் நம்ம எடுக்கலாம். நான் ஒரு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஈச்சனாரி ஒட்டி இருக்கிற ஈச்சனாரி பக்கத்தில் விநாயகர் போட்டேன், அது பைபாஸ் ரோடு ஒட்டி தான் இருக்குது. அது மாதிரி பிடிச்சிக்கங்க, பாப்புலர் ஆயிருவீங்க. ரைட். முதல்ல சார் வருமானம் நிச்சயம் தேவை. ஆண் பெண் இருவருக்கும் உத்தியோகம், குடும்ப லட்சணம், புருஷ லட்சணம் இல்லை, பெண் லட்சணம், குடும்ப லட்சணம் ஆயிடுச்சு. அப்போ பொருளாதார ரீதியாக டெவலப் பண்ணுறதுக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருப்பார். வேலை செய்யும் இடத்தில் வேலை நேரம் அதிகரிக்கும், இது உண்மை. ஆனால் ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், வேலையில் அதுவும் வேலை கிடைக்கும். இப்போ வேலையில் இப்போ கம்ப்ளைண்ட் அவங்க ராசிக்கு என்ன இருக்குன்னா, வேலை நேரம் அதிகமாக இருக்குது, உழைப்புக்கு தகுந்த வேலை இல்லை, ரெஸ்பெக்ட் இல்லை, இப்படி தான் சொல்லுவீங்களே தவிர சார் வேலை இல்லை அப்படிங்கிறது மாறிடும், நிறைய வேலை கிடச்சிரும். வேலை இல்லாதவனுக்கு இருக்கிற திங்கட்கிழமை ரொம்ப கொடுமையது. வேலை இருக்கிறவனுக்கு திங்கட்கிழமை கூட நான் பரவாயில்ல, இந்த திங்கக்கிழமை வேலைக்கு போகணுமேங்கிற மாதிரி. பொதுவாக இந்த வேலை வேலை சம்மந்தப்பட்டது நிச்சயமாக கிடைக்க நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கினால் வேலை கிடச்சிரும். என்ன சார் கிடச்சிருமா? நீங்கள் பண்ணிட்டு சொல்லுங்களேன். அது இந்த பரி ப இந்த துலாம் ராசிக்கு இந்த காலகட்டத்தில் தான், இது வருஷத்தில் தான் நடக்கும். ஒரு யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு வாழைப்பழம் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கினேன். பழம், அது குறிப்பாக வாழைப்பழம், ஏன்னா மஞ்சள் எனக்கு குருவோட அம்சம் வேணும், அதனால தான் மஞ்சள் கொடுத்து வாங்கிட்டு வாங்க, வேலை கிடைச்சிரும். மதுரை பக்கம் கூட ஒருத்தர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மீனாட்சி சுந்தரேச தரிசனம் அவருக்கு மு அதாவது இது மிராக்கள் தான் சொல்லணும். அவருக்கு சிங்கப்பூரில் இருக்கார் அவர், எல்லாத்தையும் லே ஆஃப் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவர் இருக்கிற கடனுக்கெல்லாம் அந்த வேலையெல்லாம் போச்சுன்னா அவரெல்லாம் மீண்டு வர்றதே கஷ்டம். ஏன்னா மாதமே ஒன்று ஒன்று பத்து வரைக்கும் கட்டுறார். ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இஎம்ஐ மட்டும் கட்டுறாரு. இவ்வளோ இது. அப்போ மதுரை மீனாட்சி அம்மன் தான் தரிசனம் கொடுத்தோம். போயிட்டு வந்து அங்கே யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தார். என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் கம்பெனி பார்த்திங்கன்னா அந்த சவுத்து ஜப்பான், தாய்லாண்டு அந்த பக்கம் இருக்க அத்தனைக்கும் ஹெட்டாக இந்த சிங்கப்பூரை போட்டு அதில் இவரை மாற்றக்கூடாது ஸ்பெஷலைசேஷன் போட்டாங்க.
இப்போ அவர் கேட்குறது, சார் வேலை நல்லா இருக்கு, வேலை நேரம் ஜாஸ்தியாக இருக்குது, இது இப்படி தான் வரும், அது மாதிரி தான் வரும். ரைட். முக்கியமாக திருமணத்தை பற்றி, சார் திருமண யோகம் உண்டு. திருமணம் இப்போ ஜூன் வரைக்கும் அற்புதமாக இருக்குது. அதை தாமதப்படுத்திட்டீங்க அப்படின்னா திருமண சினாரியோ வேறையாக உண்டு. திருமணத்தை பற்றி முக்கியமான ரெண்டு மூணு பாயிண்ட் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடு மாதிரிங்க. வேதிக் அஸ்ட்ராலஜி அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் சூட்சம ரகசியங்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள், கிரக இணைவுகள், பாவ கனெக்ஷன் எப்படி வருது, அத்தனையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ தசாபுத்தியோட கோச்சார கிரகங்கள் எப்படி வருது இயக்குது, தசாபுத்தி கிரகங்கள் எப்படி இயக்குது, அதெல்லாம் எளிமையான ஆங்கிலத்தில். பிரச்சனை மெத்தடுகள் எத்தனை வகை இருக்குது, அதில் எதாலும் எளிமையானது, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சரி, ரைட். இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது, சர்ச் பண்ணி பாருங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் ஆஃபீஸில் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ திருமணத்தில் பார்த்திங்கன்னா இந்த ராசி ஒன்று தெரிஞ்சுக்கணும். திருமணம் வந்ததுக்கு பின் தான் வளர்ச்சி. திருமணம் வேண்டாம் வேண்டாம் சொல்லக்கூடாத ராசி இந்த துலாம் ராசி. காலபுருஷனுக்கு ஏழாம் இடங்க. ஏழாம் இடம் தான் கணவன் மனைவி அந்யூன்யம் இணைவை சொல்லும். அப்போ எங்கள் ராசி தன்மையே என்ன சொல்லுதுன்னா, ஆக்டிவேட் ஆகுன்னா திருமணம், இணைவு, கூட்டு. அப்போ இதெல்லாம் இல்லை அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். அப்போ நம்ம லக்ன ரீதியாகவும் தசாபத்தியும் பார்ப்போம். பட் இதுலேயே அந்த சூட்சம் திருமணத்துக்கு அப்புறம் வளர்ச்சியாக இருக்குது பாருங்கள். இந்த ராசிக்கு இப்போ சார் இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம் அப்படின்னு நினச்சி அடுத்த செகண்ட் லோன் எவ்வளோ கிடைக்கும், லோன் ப்ராசஸ் எவ்வளோ இருக்குன்னு மைண்ட் போயிட்டுருக்கும். முதல்ல திருமணத்துக்கு பரிகாரம் அது சொல்லிடுவோம். திருமணத்துக்கு உண்டான கோயில் இவங்களுக்கு வள்ளி தெய்வானையுடன் இருக்கிற முருகர் கோயில். எல்லாம் திருமணம் நடக்கின்ற சம்பவத்தை அடிக்கடி வாழ்வியல் ரீதியாக பார்க்கணும். ஈவன் கிறிஸ்டின் சம்மந்தப்பட்டது கூட போகலாம், போயிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடு, இடம், சார் லோன் சம்மந்தப்பட்டது தான் மைண்டு அடிக்கடி வந்துட்டுருக்கு. அப்போ கவனித்து தான் நீங்கள் வாங்கணும். கடன் லோன் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுற மாதிரி தான் பார்க்கணும். அப்போ லோன் சாங்ஷன் ஆக வாய்ப்பு உண்டு. பட் அகலக்கால் வைக்க வேண்டாம், தேவைப்பட்டால் வாங்க. ஆனால் இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு, மருத்துவ படிப்புள்ள மாணவர்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. சார் நீட் எக்ஸாம் எழுதினா கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். இதில் நீட்டு, ஆல்டர்னேட்டிவ் மெடிசன், சித்தா, இது மாதிரி எம்டி பல் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி எத்தனை ஃபீல்டு வேணால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதில் அவங்களுக்கு மட்டும் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் படித்து முடித்தோன்னே கேம்பஸ் இன்டர்வியூவில் கிடைக்க வாய்ப்பு உண்டு. மாணவர்களுக்கு கோல்டன் டைமாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக அதிகப்படுத்திக்கங்க. சார் பிஸ்னஸ் எப்படி இருக்குது? இப்போ கேள்வி தான் வரும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் சூட்சமம் தான் அடங்கியிருக்கு. உங்கள் ராசியில் பத்தில் குரு வருவதற்குள் வேகப்படுத்த வேண்டும். பத்தில் வந்தால் குரு ஒரு வே மாற்றிடுவார். பத்தில் குரு பதவி நாசம் சொல்லுவாங்க, பதவி மாறும்னு சொல்லணும் தான். ஒரு பதவி மாறும், அதாவது ஒன்றா ரெண்டாக மாற்றுவார், ஒன்று வேணாம் இதை மட்டும் இணைச்சிக்கலான்னு ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆல்டர்னேட்டிவ் வந்துடும். பட் இப்போயே நம்ம அதை பிளான் பண்ணி எக்ஸிக்யூஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக வருமானம் ச இது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அப்போ பத்தில் குரு வரும்போது காலகட்டத்தில் ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் பண்ணிக்கணும். அது ப்ளஸ்ஸாக வந்துடும் மேக்ஸிமம், மைனஸாக வராமல் இருக்கிறதுக்கு நீ குழந்தை வடிவத்தில் இருக்கிற ஒரு கடவுள், அந்த கோயிலிருந்து தீர்த்தங்கள் வாங்கிட்டு வாங்கம்போம். ரீசெண்டாக சொன்னோடனே ஒருத்தர் பூம்பாறை முருகரில் குழந்தை வேலப்பர் கோயிலில் வாங்கிட்டு வந்தார். குருவாயூரில் ஒரு தீர்த்தம் மாதிரி வாங்கிட்டு வந்து அவங்க ஆஃபீஸில் வச்சு பண்ணுங்கள், இது போதுங்க. சரி, ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கேர் எடுக்க வேண்டியது உணவு பழக்க வழக்கம், இரவு நேர உணவை தவிருங்கள். வயிறு சம்மந்தப்பட்டது அடிக்கடி கொஞ்சம் சின்ன சின்னதாக ஆண் பெண் இருவருக்கும், ஜென்ஸாக இருந்தால் அடிக்கடி ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி இருக்குங்கிறாங்க. அப்டமன் கொஞ்சம் டைஜஷன் லெவல் மாறுது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. அதை சரி பண்ண வேண்டிய நேரம். பெரிய பெரிய நோய்களிலிருந்து மீண்டு வர வாய்ப்பு உண்டு. அப்போ கரெக்டாக அந்த ஜாதகம்லாம் பார்த்து மீண்டு வர வாய்ப்பை பண்ணலாம். ஒரு சிலருக்கு சொன்னேன், இந்த ஹாஸ்பிட்டல் செட் ஆகும், இது செட் ஆகாது. ஒருத்தர் சொன்னேன், அவர் உங்களுக்கு அப்போலோ செட் ஆகாதுன்னு சொன்னேன். அவர் ஜாதகம் சொன்னேன், சார் நான் அங்கே தான் சார் ரொம்ப வருஷம் பார்த்துட்ருக்கேன், உங்களுக்கு இங்கே செட் ஆகாது. ஜாதகத்தில் சொன்னேன், இந்த இந்த பிராண்டு இது சென்னையில் இருக்கிற அப்போலோ செட் ஆகாதுன்னு சொன்னேன். அப்புறம் அது அவர் அங்கே விட்டுட்டு வேறு ஹாஸ்பிட்டல் போனார். அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன பிளான்ட் ஞாபகம் இல்லை. அப்போ இது மாதிரி சொல்லலாம், உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து துல்லியமாக சொல்லலாம். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கா ஜாதகம் பார்க்கணுன்னா இந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.